உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கா? முடி கொட்டுறதை தடுக்கவே முடியலையா? எல்லாமும் ட்ரை பண்ணிட்டீங்களா? எதை போட்டாலும் உங்கள் முடி கொட்டுற பிரச்சனைக்கு தீர்வே இல்லையா? அப்போது நான் சொல்கிற இந்த சின்ன டிப்ஸை ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கு தீர்வு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Hello hi friends, welcome to my channel Geetha Anbu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு விளாக் தாங்க பார்க்க போகிறோம். ஹேர் கேர் விளாக். அதாவது நம்மளோட முடியை வந்து இருக்கிற முடியை நம்ம பாங்காக பார்த்துக்கணும் இல்லைங்க. அதுக்கு 5 பைசா செலவில்லாமல் நம்ம வீட்டிலேயே இருக்கிற ஒரு பொருளை வச்சு நாம் வந்து நம்ம ஹேரை வந்து பாதுகாத்துக்கலாங்க. அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி கொஞ்சம் கூட கொட்டாது, முடி சீக்கிரமாகவும் நரைக்காது, உங்களுக்கு செலவே கிடையாது. அது என்னன்னு கேட்குறீங்களா? சின்ன வெங்காயம் தாங்க. வந்து பாதுகாத்துக்கலாம். எப்படிங்கிறீங்களா? உங்களுக்கு குட்டையாக இருக்குது, நீங்கள் என்ன டிப்ஸ் சொல்ல வந்துட்டீங்கன்னு கேட்காதீங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு சுருட்ட முடி, முடி கொஞ்சமாக தான் இருக்கும். அதனால எனக்கும் முடி அவங்க மாதிரி தான் இருக்கும். நம்ம வீட்டில் நம்மளோட பெற்றோர்களோட முடி எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் நமக்கும் இருக்கும். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? முடி வளரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டு செலவு பண்ணி அந்த ஆயில் இந்த ஆயில் வாங்கி போடுறத விட இருக்கிற முடியை பாங்காக பார்த்துக்கணும். அதை வந்து கொட்டாமல் நரைக்காமல் நம்ம எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். அப்படின்னா ஒன்றே ஒன்று தாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன வெங்காயத்தை நீங்கள் வந்து ரெகுலராக வாரத்தில் 2 நாளைக்கு தலை குளிக்கும் போது நான் சொல்கிற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முடி கொட்டாது, நரைக்காது. முடி விழுந்த இடத்துல கூட முடி வளரும். இது வந்து 100% உண்மைங்க. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Have a nice day. முடிக்கு எவ்வளோ சின்ன வெங்காயம் தேவையோ அந்த அளவு சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா தோலுரித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சுத்தமான தேங்காய், அதுவும் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. மிக்சியில் தண்ணி கலக்காமல் சாறு பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டி ஒன்று வச்சு அதில் அரைச்சி வச்ச விழுதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் சுத்தமான பாத்திரத்தை வச்சு அதில் தேங்காய் கலந்துக்கோங்க. தேங்காய் கலந்ததுக்கப்புறம் நாம் வடிகட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காய சாறை வந்து அதில் கலந்து விடுங்க. அடுப்பை மேக்சிமம் சிம்மில் வச்சு செய்யுங்க, ஹையில் வச்சு செய்யாதீங்க. தேங்காய்யும் சின்ன வெங்காய சாறும் நல்லா ஈவனாக கலக்கிற அளவு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ஓரளவுக்கு மீடியமாக கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் இறக்கி கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. ரொம்ப ஆறியும் தேய்க்காதீங்க. கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தலையில் எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிக்கோங்க. முடியோட வேர்க்கால்கள் நல்லா நனையும்படி அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் ஈவனாக நல்லா தேய்ச்சிக்கோங்க. நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் முடியை நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. நல்லா நாம் தேய்ச்ச இல்லைங்களா, அந்த சாறு வந்து நம்மளோட வேர்க்கால்களை படுற வரைக்கும் நல்லா மசாஜ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 5 அல்லது 10 நிமிஷம், மினிமம் 1/4 மணி நேரம் நல்லா தலையில் ஊற வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஷாம்பு போட்டு தலையை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் முடி உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நமக்கு குட்டையோ நெட்டையோ நம்ம முடி நமக்கு இருந்தால் போதும். அதை நம்ம பாங்காக பார்த்துக்கிட்டாவே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. பாய்.